அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரம்லானுடைய காலத்தில் பிரதானமாக நோன்பு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி வைக்கக்கூடிய சகோதரர் இருக்கிறாங்க. அதாவது பகலில் நோன்பு வச்சுக்குவாங்க, தொழுவாங்க அஞ்சு நேரம், அதுதான் ரம்லானுடைய பிரதானம்ங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இல்லை சகோதரர்களே, நோன்பும் இரவு நேர வணக்கமும் ஒரு சேர்றது தான் ரம்லான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. அடுத்த ஹதீஸ், மன் காம ரமதான ஈமானா واحتسابا غفر له ما تقدم من ذنبه. ரெண்டு வருது. அதாவது ரம்லான்னா நோன்பு மட்டும்தான் அப்படிங்கிறத தயவு செஞ்சு தடுங்க. ரம்லான் அப்படின்னு சொன்னா பகலிலே நோன்பு நோற்பது, இரவின் பெரும்பாலான பகுதியை வணக்கத்திற்குரியதாக ஆக்குவதுதான் ரம்லானுடைய முழு பலனை பெறக்கூடியதாக இருக்கும். நம்ம நோன்பு வச்சுட்டோம், இப்போ நோன்பு வச்சுட்டோம், இப்போ அவ்வளோதான் நோன்பு தாயா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நோன்பு வைக்கக்கூடிய அந்த சகோதரர்களும் சகோதரிகளும் பெரும்பாலும் இரவை வணக்கத்திற்குரியதாக ஆக்கணும். இதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார். அப்போ நோன்பு என்பது பகலிலே நோன்பு நோற்பதும் இரவில் பெரும்பாலான நேரத்தை இபாதத்திலே கழிப்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார். ரெண்டு ஹதீஸ் ஒரு சேர அது. மன் சாம ரமதான், யார் ரம்லானிலே நோன்பு வைக்கிறார்களோ, ஈமானம் வ இஹ்திசாபா, நம்பிக்கை கொண்டு, குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி, அல்லாஹ் அவருடைய பாவங்களை முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இது ஒரு ஹதீஸ். இது நோன்பு. மன் காம ரமலானன் ஈமானன் வ இஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல, யார் ரம்லானுடைய மாதத்திலே நின்று வணங்குகிறார்களோ, அப்போ நின்று வணங்கக்கூடிய அந்த வணக்கம் என்பது இரவிலே, இரவின் பெரும்பாலான, இப்போ நின்று வணங்குறது அதில் கியாமுல் லைல், தராவியுடைய தொழுகை, இதல்லாமல் தனிமையிலே காம நின்று வணங்குகிறாரோ அந்த வணக்கத்தில் குர்ஆனுடைய திலாவத்தும் இருக்கும், ஹதீஸை படிப்பதாக இருக்கட்டும். அப்போது ரம்லான் என்பது பகலிலே நோன்பு நோற்பதும் இரவின் பெரும்பாலான பகுதியை வணக்கத்திற்காக செலவிடுவதுதான். இன்னொரு ஹதீஸில் வருது, மன் காம ஃபீ லைலத்தில் கத்ரி ஈமானம் வ இஹ்திசாபா குஃபிர் லஹு மா தகத்தம் மின் தம்பி. இதெல்லாம் செஞ்சுட்டே வரக்கூடிய அந்த கடைசி பத்தை யார் லைலத்துல் கத்ர் இரவிலே அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக வணங்கி வருகிறார்களோ அவருடைய அல்லாஹ் முழு பாவத்தை மன்னிக்கிறான். அப்போது ரம்லான் என்பது வெறுமனே பகலில் நோன்பு நோற்பதல்ல, இரவின் பெரும்பாலான பதி பகுதியை எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னானோ, யா அய்யுஹல் முஸ்ஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா நிஸ்ஃபஹு அவின் குஸ் மின்ஹு கலீலா அவு ஸித் அலைஹி வரத்திலில் குர்ஆன தர்தீலா. இப்போ இரவு வணக்கம் என்பது எப்படி வரும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, பாதி இரவு, பாதிக்கு அதிகம் அல்லது பாதிக்கு குறைவு, ஹாஃப், ஒன் தேர்ட், இப்படியாக அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுவான், வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, அந்த நேரத்திலே நீங்கள் குர்ஆனை நிறுத்தி நிதானமாக ஓதுங்கள். அப்போது இந்த ரம்லான் என்பது பகலிலே நோன்பு நோற்பதும் இரவின் பெரும்பாலான பகுதியை வணக்கத்திற்குரியதாக ஆக்குவதும் தான் ரம்லானுடைய முழு பலனை பெறக்கூடியதாக. அதனால் துஹருக்கு அப்புறம் அல்லது துஹருக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இரவில் நீங்கள் தராவி போகிறது இல்லாமல் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எந்திரிச்சு தொழுவுங்க, குர்ஆன் ஓதுங்க. இதுதான் முழுமையாக பலன் பெறக்கூடிய ரம்லானாக இருக்கும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வந்து தௌஃபீக்கை தரட்டும்.